Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். புதிய தலைமுறை தொலைக்காட்சி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்காக ஒரு கருத்து கணிப்பானது வந்து எடுத்திருக்காங்க. அதுல பதினெட்டு சதவீதம் பாஜக வாக்குகள் பெறும் என்றும் நாலு முதல் ஆறு தொகுதிகளில் சென்னை உட்பட வெல்வார்கள் என்றும் அந்த கருத்து கணிப்புல வந்து தெரிய வந்திருக்கு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
புது இல்லை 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 புதிய puthiya thalaimurai சொன்னதெல்லாம் அது க ஏதாவது வாங்கிட்டு செஞ்சு சொல்லியிருப்பாங்க. இது பப்ளிக் நாங்கள் தானே ஓட்டு போடணும். புதிய தலைமுறையை ஓட்டு போடுறாங்க இல்லை, நாங்கள் ஓட்டு போடுறோம். இருபத்தஞ்சி ஓட்டு இருக்குது எங்கள் வீட்டில். எப்படி இருபத்தஞ்சிக்கு இருபத்தஞ்சி போடுவோம். அது இல்லாமல் இன்னொரு இருபத்தஞ்சி சேர்த்து போடுவோம் dmk.
இந்த கருத்து கணிப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாஜக இருந்தால் தான் சொல்லும், இல்லையே இங்கே திராவிடம் தானே, திமுக தான்.
இல்ல இப்போ எதனால வந்து நீங்க பாஜகவுக்கு இங்க வாய்ப்பு இல்லைன்றீங்க?
திமுக மத மதவாதம் பண்ணுறாங்க அவங்க, அதனால பண்ணுறோம். மதவாதம் பண்ணும்போது யார் இருந்தாலும் நம்ம அண்ணன் தம்பியாக வாழ்ந்துன்னு போகிறோம். உங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு நாங்கள் வர்றோம், மாமா மச்சான் மாதிரி இருக்கிறோம். அதை வந்து கெடுத்துட்டு இருந்தானாக்கா அப்படி தான் பண்ணுவோம். dmk தோத்தாலும் dmk தான் போடுவோம், தோத்தாலும் dmk தான் போடுவோம்.
இது இது ஒரே ஒரு
இங்கே சென்னையில் பற்றி கேளுங்க, நம்ம ஒரு இடம் கூட வர முடியாது.
எதனால அப்படி சொல்றீங்க?
ஏன்னா இங்கே செல்வாக்கு கிடையாது. பாரதிய ஜனதான்னு இங்கே செல்வாக்கு கிடையாது. இருக்கிறது admk யோ dmk தான். இதுதான் திராவிட பாரம்பரியத்தில் ரெண்டு பேர் தான் மாறி மாறி வருவாங்க. அதனால் ஒரு இடம் மெட்ராஸ் சென்னையில் பொறுத்த வாங்க முடியாது.
வாக்குகள் இருக்குது, ஆனால் bjp க்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய க கல்வித்தரத்தை ப ப எல்லாமே குறைச்சிட்டாங்க, ஒதுக்கலை, பணமும் ஒதுக்கலை, தமிழ்நாட்டுக்கு அவங்க எதுவும் ஒதுக்கி தரலை. ஆகையினால bjp க்கு கண்டிப்பாக வாக்கு கிடைக்காது.
இல்ல, ஆனா இப்போ வந்து கருத்து கணிப்பு வந்து கிடைக்கிற மாதிரி தானே அவங்க சொல்றாங்க.
சொல்லுவாங்க, அவங்க சொல்லுவாங்க, மக்கள் மத்தியில் அது இல்லை. ஆ
இல்ல, அந்த கருத்து கணிப்புல என்ன வந்திருக்குன்னா நாலுல இருந்து ஆறு தொகுதி வரைக்கும் பாஜக வெற்றி பெறும்னு இருக்கு.
உறுதியாக வர முடியாது, ஒரு தொகுதி கூட வராது. ஆ எதுன்னு சொன்னால் modi சர்க்கார் வந்து தமிழ்நாட்டை வஞ்சிச்சிருச்சு, எதுவுமே ஒதுக்கலை.
எதனால அப்படி சொல்றீங்க?
ஏற்கனவே சொன்ன காரியத்திலலாம் ஒன்று கூட செய்யலை. பதினாறு லட்ச ரூபா போடுறேன்னாங்க பதினஞ்சு, அது ஒருத்தர் கூட கொடுக்கல.
பதினஞ்சு.
தமிழ்நாட்டில், இந்தியாவிலே கொடுக்கல. அது பேசுறதெல்லாம் பொய்யாவாக இருக்கிறதுனால அவங்க பெ பெருமைக்கு சொல்லுவாங்களே தவிர உறுதியாக கிடைக்காது.
இல்லைம்மா, நோட்டாவே வர மாட்டாங்க bjp. அப்படி இருக்கும்போது பதினெட்டு சதவீதம் வாக்கு எப்படி வாங்குவாங்க? அது பொய்யுமா? puthiya thalaimurai பொய்யா அறிக்கை விட்டுருக்காங்க, கருத்து கணிப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்தியா முழுமையாகவே பாஜகவுக்கு ஓட்டு, இந்த ஓட்டு சதவீதம் ரொம்ப குறவாமா குறைவாக இருக்குமா இந்த முறை. இந்த முறை அவங்க இந்துத்துவாவை எடுத்து பண்ணுறாங்களே, அது அத்தனையும் பொய்ன்னு மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால் இந்த முறை தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா முழுமையும் வாக்கு சதவீதம் கம்மியாக இருக்கும் அவங்களுக்கு.
கருத்து கணிப்புன்றது திராவிட கட்சிங்க தான் இங்கே போட்டியே தமிழ்நாட்டிலலாம்.
தேசிய கட்சிக்கெல்லாம் மதிப்பே இல்லை. நீங்கள் எவ்வளோ விழுந்து புரண்டாலும் காங்கிரஸும் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு, bjpக்கும் ஒன்றும் இல்லை. bjp எவ்வளோ செலவு பண்ணி என்னென்ன செய்யுது, முடியாது. அது திராவிட கட்சினா திராவிட கட்சி தான். திமுக அண்ணா திமுக தான் போட்டி வரும், வேறு எதுக்கும் வராது.
இல்ல, அவங்க உறுதியா சொல்றாங்க இல்லையா? அவங்க
முதல் இடம் உறுதியெல்லாம் சொல்ல முடியாதுங்க. முதல் இடமே திமுக தான் எல்லாத்துக்கும். ரெண்டாவது இடம் பார்த்தா தி அண்ணா திமுக தான் வரும், வேறு எதுவும் வர்றது சான்ஸ் இல்லை. நோட்டா கூட தான் அவங்க போட்டி போட்டுருந்தோம். சொல்லிக்கலாம், கருத்து கணிப்பெல்லாம் சொல்கிறதெல்லாம் ஒன்றும் ஜெயிக்காது.
ஆ அவர் நோட்டாக்கு எதமா போவோம். அவங்க பேசுனா புதிய puthiya thalaimurai பற்றி நான் அது பார்க்குறவன் தான், எல்லா நியூஸும் பார்க்குறவன் தான். அது நோட்டாக்கு தான் போவாங்க அவங்கெல்லாம். bjpலாம் இங்கே ஒன்றும் செல்லாத காசு இங்கே, புரியுதுங்களா? என்ன செஞ்சாருமா modi? என்ன செஞ்சார்? இது வெள்ளத்தில் அவஸ்தை போட்டோம். சென்னை இது மத்திய அரசு வந்து எதனா பணம் கொடுத்தாரு? ஒரு பைசா கூட கொடுக்கல நம்ம ஸ்டேட்டுக்கு. ஜிஎஸ்டி வாங்குறாங்க, இந்த செருப்பு கூட ஜிஎஸ்டி வாங்குறாங்க, புரியுதா? நான் போட்டுக்கிற சட்டை கூட ஜிஎஸ்டி வாங்குறாங்க. யார் போனாரு? எங்கே போனால்? எங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் கொடுக்க மாட்டேன்றீங்க. அப்போ எப்படி நீங்கள் ஜெயிப்பீங்க? மீனவெல்லாம் அடி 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 அடிச்சு திருத்துறாங்க, மா மீனவன் சாகுறாங்க. ஒரு வார்த்தை சொன்னாரா? வெள்ளத்துக்கு வந்து பார்த்தாங்க, நிர்வாக சீர்வாதிலேருந்து எல்லாம் வந்து பார்த்தாங்க, ஃபைனான்ஸ் மினிஸ்டர்லேருந்து எல்லாமே. என்ன செஞ்சாங்க? கோயிலில் போயிட்டு இந்த ஐயருக்கு எவ்வளோ தட்டு தட்டில் கொடுக்குற ஊரில் அப்படின்னு கேட்குறாங்க. ஜனங்களை பார்க்கல. அப்போ அவங்க எப்படி ஜெயிப்பாங்க? எங்கே அவங்க எல்லோரும் கூட்டி அண்ணா திமுக கூட்டு சேர்ந்து வந்தால் கூட திமுக ஒன்றும் பண்ண முடியாதும்மா.
பதினெட்டு சதவீதன்றது இது வரைக்கும் அவங்க நினச்சி கூட பார்க்க முடியாத வாக்கு. நோட்டா விட கம்மியாக எடுத்தது தான் பாஜகன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இன்னைக்கு கருத்து கணிப்பில் சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக தேர்தலில் நடக்குதான்றதை பார்ப்போம். அது நடக்குதுன்ற சாத்தியம் கிடையாது. இருந்தாலும் நீங்கள் கேட்கறதுக்காக சொல்கிறோம். எங்களுக்கு பொதுமக்கள் எல்லாருக்குமே வந்து அது ஒரு நம்பிக்கையே கிடையாது. அதனால் அதை பற்றி என்ன நினைக்கிறது? அவங்க வர்றது எங்களுக்கு இது ரொம்ப அது வருவாங்கன்றதே ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமா இருக்கும்.
பாஜக ஆல்ரெடி காலே இல்லைன்னாங்க, இப்போ கால் ஊனி இருக்குன்றது கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. பாஜக வந்த வரைக்கும் லாபம். மூணுலேருந்து நாலு வந்தாலும் அஞ்சு வந்தாலும் பதினெட்டு வந்தாலும் இருபத்தஞ்சு வந்தாலும் லாபம். இதில் போட்டியே திமுக அதிமுக தான். திமுக ஆல்ரெடி முப்பத்தெட்டு எம்பி இருக்காங்க, ஒரு எம்பி admk இருக்காங்க. admk ல தன்னுடைய தலைமையை வந்து நிரூபிக்கக்கூடிய கட்டாயத்தில் இருக்குது. இதில் போட்டியே அவங்க ரெண்டு பேருக்கு தான். bjp பொறுத்த மட்டும் இதில் போட்டியிலே இல்லை.
பாஜக கடந்த பத்து வருஷமாக தமிழ்நாட்டுக்கு செய்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேள்விக்குறி தான். இது போல் இருக்கிறப்போ எப்படி பாஜக வந்து பதினெட்டு சதவீதம் ஓட்டு வாங்குவாங்கன்னு சொல்லி சொல்ல முடியும்? அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இப்போ இல்லை, இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு அதெல்லாம் வந்து தமிழகத்தில் நடக்காது.
bjp கண்டிப்பாக வராது. ஏன்னா கூட்டணி வந்து ஒழுங்காக வடநாட்டிலே ஆயிட்டு வருது. ஆகையினால வந்து ஓட்டு பிரியாது. ஆகையினால bjp கண்டிப்பாக ஜெயிக்காது.
சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் கேட்டுருந்தாங்கன்னா நானும் அதுக்கு பதில் சொல்லி தான் இருப்பேன். ஜெயிச்சு சொல் ஜெயிச்சு வரட்டும், அவன் பார்க்கலாம், புரியுதாம்மா? அப்படிதான் சொல்ல. அதான் நோட்டான்னு சொல்லிட்டோன்னா அப்போ பேச்சே இல்லை. ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, மகளிருக்கு ஆய ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, பஸ்ஸு இலவசமாக விட்டுக்கிறாங்க. இன்னும் என்ன செய்யணும்? இன்னும் செய்யணுங்கிறார் அவர். கடன் மத்திய அரசாங்கம் என்ன கொடுத்துரு எங்களுக்கு? எப்படி அவர் ஜெயிச்சிட முடியும்? இருக்கிற வடநாட்டில் இருக்கிறவங்களாம் நல்லா வாழ்கிறான்றாங்க, எல்லாம் இங்கே தான் வந்து வேலை செய்கிறான். அப்போ வடநாடு என்ன ஆயிடுச்சு? நீ அதானி அம்பானிக்கு தான் வந்து இது பண்ணுறீங்க, எங்களுக்கு யாருக்கும் எதுவும் பண்ணல. எந்த ஸ்டேட் போங்க, த த தென்னகத்தில் ஜெயிக்கவே முடியாதுமா. சவுத்தில் வந்து அவங்க வின் பண்ணவே முடியாது. பி நின்றுனாங்கண்ணா ஆளை வேணா திருடி திருடி எம்எல்ஏங்களை வலிக்கு வாங்க நம்ம கண்டி, எம்எல்ஏங்களை வலிக்கு வாங்க நம்ம கண்டி, அவங்க ஒன்றும் பண்ண முடியாது.
அது வராது. என்னுடைய எழுபத்தாறு வயசுக்கு கணிப்பு. கூட் அவங்க கூட்டணியெல்லாம் பலம் கிடையாது. இதுலேருந்து கெட்ட பேர் எடுத்தவங்க தான் மூணு பேர் admk சேர்ந்துருக்கு. அவங்கள பார்த்தாவே எனக்கு கூட ஜெயலலிதா போனதுனால இந்த வேஷ்டியை கட்டின்னு இருந்தேன். ஜெயலலிதா போன பிறகு இனிமேல் கொஞ்சம் எடப்பாடி கொஞ்சம் அந்த அம்மா மாதிரி பேசுறது தான் நான் இப்பொழுது இந்த கரை வேஷ்டியை கட்டுறேன்.
நாலுலேருந்து ஆறு எடுப்பாங்கன்ற ஒரு இது சொல்கிறாங்க. வாய்ப்பு ரொம்ப கம்மி தான் எங்களுக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஆல்ரெடி நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி போயிட்டு இருக்கிறது இந்த திராவிட இயக்கங்களால் தான். ஸோ அதனால் இந்த பா பாஜகன்ற ஒரு எப்படி சொல்கிறது, மத்திய ஒன்றியத்துலேருந்து வரக்கூடிய அந்த ஒரு கட்சியை வந்து இங்கே அந்த அளவுக்கு கால் ஊன வைப்பாங்கன்றது டவுட்டு தான். ஏன்னா தாத்தா காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இந்த திராவிட இயக்கங்களோட தான் ஒன்றுபட்டு வளர்ந்து பின்னி பிணைஞ்சு வளர்ந்துட்டுருக்கோம். இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஜாபுக்கு போகிறாங்க, எல்லாம் அவங்கவுங்க ஓட்டை வந்து போடும்போது அவங்கவுங்க கரெக்டாக அது எங்கே போடணுமோ ப்ளேஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு வந்து கம்பல்சரி நீங்கள் சொல்கிற அளவுக்கு இல்லைனாலும் ஏதோ ஒன்று இருக்கலாம். ஆனால் நோட்டை விட அதிகமாக வாங்குவாங்க. ஆனால் அதுக்கு இந்த விஷயங்கள் நீங்கள் சொல்கிறதெல்லாம் வருன்றதெல்லாம் சாத்தியம் கிடையாது.
பாஜக மேலே இருக்கிற அதிருப்தி இன்னும் இருந்துனே தான் இருக்குது. இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பதினஞ்சு லட்சம் போடுறேன்றதுலேருந்து முதற்கொண்டு இப்போ வெள்ள நிவாரணத்தில் இப்போ எத்தனையோ கோவிலுக்கெல்லாம் வராரு போகிறாரு எல்லாமே பண்ணுறாரு. ஆனால் வெள்ள நிவாரணம் வெள்ளம் வர டைம்லலாம் மக்களை வந்து டைரெக்டாக வந்து அவங்க வந்து சந்திக்கவே இல்லைன்றது தான் உண்மை. அப்படி இருக்கிறப்ப பாஜக எப்படி வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்க? அது வாய்ப்பு கம்மி தான், வராது, வாய்ப்பே இல்லை.